Giramiya Kalaikuthu யூடியூப் சேனல்.
கிராமிய கலைக்கூத்து யூடியூப் சேனல்.
ஆமா, நமக்காக சேலத்திலிருந்து வந்திருக்கார்.
ஆமா.
அவர்களும் நமக்காக வந்திருக்கிறார் அல்லவா?
ஆமா.
இன்று இரவு இரண்டில் நான் வந்திருக்கிறேன் அல்லவா?
நீங்க யார்?
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன? உங்க அப்பா அம்மா யாரு?
ஏய்,
ஏ அப்பாரா,
எக்கச்சக்கம் தெரியக்கூடாது.
உங்க பேர் என்ன சொல்லு டக்குன்னு.
ஆமா, தெரியுறேன் வா.
நான் விரல என்றேன், சீக்கிரம் போ. ஐயோ
நாரத மாமுனியோ நானே. நல்ல நாடிய கலகம் தேடிய செய்திடும் திருலோக சஞ்சாரியும் நானே. தெரிந்தாயா என் பேரு? நாராயண.
நாராயண
நல்ல நாடிய கலகம் தேடிய செய்திடும், நல்ல நாடிய கலகமும் தேடிய செய்திடும் திருலோக சஞ்சாரியும் நானே.
நானே நாராயண
நாராயண நாராயண.
நாராயண நாராயண சொன்னால் தெரியும்.
தெரிந்தாயா என்னுடைய நாமதானத்தை? தெரிந்தாயா என்ன?
ராம் போட்டுக்கிற.
என்னுடைய பெயர் தான் உலக, அதாவது உலக சந்தை என்று சொல்லக்கூடிய நாரத மகாமுனிவர் என்று இருந்தா என்ன?
நாரத மகாமுனிவர் நீங்கள்.
ஆமா.
நாரத மகா முனிவராக இருந்தாலும் உங்களை கெட்டி எடுத்தாலே உங்க புண்ணி வைத்த உங்க தாய் தந்தை யாரு?
ஏய், என்னுடைய தாய் தந்தை யாருன்னு கேட்கிறேன் அல்லவா? அதுவும் தெரியுவா?
சொல்லு போ. அதெல்லாம் ஆடு மாட்டாட்டம் மேய்க்கிறீங்க.
என் தாய் பேர் சரஸ்வதியும் தந்தையார் பிரம்மாதேவன். என தாய் பேர் சரஸ்வதியும் தந்தையார் பிரம்மதேவன். அண்ணவர் ரத்தினாலே நாரதமான் பிறந்தன். நானுதானும் நாருதானும்.
நிறுத்த மாட்டியா?
நாராயண நாராயண.
நான் எந்த பொழுதுக்கு அந்த நாராயண சொன்ன எனக்கு தெரிஞ்சு போயிடும்.
சிசியா நாராயண நாராயண.
மகாராஜா கெல்ட்டு கூதி என்ன?
ஏய், கூப்பிட்டுமா மறுபடியும்?
நாராயணன் இல்ல வேண்டாம், அவன் அடிச்சானா எலும்பு உடையுது.
ஏன் எலும்புலாம் வருதா?
இப்பயே ரெண்டு பணியார மாட்டேங்குது.
அதாவது
நாளைக்கு எந்த ஆஸ்பத்திரி போறது தெரியாது.
என்னுடைய தாயார் பெயரு கல்விக்கு உகந்தவள்.
கல்விக்கு உளுந்தோட
உழந்தவன் கிடையாது, கல்விக்கு உகந்தவள்.
கல்விக்கு உளுத்தோட தான் ஒண்ணு.
இரு வாதை மறுபடியும் போட்டுமா இல்ல?
இல்ல சொல்லு, திருப்பி சொல்லு சொல்றேன்.
அதாவது கலைவாணி என்று சொல்லக்கூடியவள் சரஸ்வதி.
கலைவாணி. எங்க ஊர் கலைவாணியா?
ஏய், உங்க ஊர் கலைவாணி கிடையாது, சரஸ்வதி.
சரஸ்வதி.
அதாவது மும்மூர்த்திகள் இருக்கிறார் அல்லவா?
முன்மூர்த்திகள்.
மும்மூர்த்திகள் ஒருவராக விளங்கக்கூடிய என் தந்தையாகப்பட்டவர். தாயோ சரஸ்வதி.
தாயோ சரஸ்வதி.
தந்தையார் யார்?
தந்தையார் யார்?
பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
அப்படி பிரம்மதேவன் என்ன தொழில் செய்யற தெரியுமா?
என்ன தெரியல?
உங்க அப்பனை வேலை பண்ணது எங்க அப்பன் தான்.
கேவலம் புண்டை.
நாராயண நாராயண சிசியா.
அப்படி என்ன வேலை பண்ண?
அது மட்டுமல்ல, உங்க அம்மால வேலை பண்ணது எங்க அப்பன் தான்.
உங்க வாயா புண்டையா வாக்க.
டேய் டேய் இரு இரு, என்ன சொல்ல கேட்டுக்கா.
அம்மா வேலை விடுவேன்.
உங்க அக்கா தங்கச்சி வேலை பண்ணது எங்க அப்பன் தான்.
டேய் வெட்டி போடுண்டா.
ஏய் பொறுமையா கேளு. போன வாரம் செத்தாரு உங்க பாட்டி. நாராயண நாராயண.
உன் சாமி வந்துட்டு என்னென்ன சொல்றான் பாரு, வேலை விட்டேன் அது விட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
டேய் போன வாரம் செத்தாரு உங்க பாட்டி. உங்க பாட்டியை வேலை பண்ணது எங்க அப்பன் தான்.
எவ்வளோ போங்களா வீட்டுக்கால போய் வேலை விடறதுக்கு தானே கூட்டி வந்தீங்களா? ஆமா ஐயா இரு ஐயா, எங்க அம்மா வேலை விட்டாரு.
அடே சிசியா, அவரும் எங்க அப்பன் தான்.
ஐயோ
எப்படி இதுக்கு மட்டும் சிரிப்பா சிசியா? அதாவது வேலை செய்து எப்படி கேட்டா நீ நினைக்கிற மாதிரி அந்த வேலை கிடையாது.
எந்த வேலை?
அதாவது பிண்டம் பிடிப்பது.
என்ன வேலை?
பிண்டம் பிடிப்பது.
ஒண்ணு இருக்கு சொல்ல சாமி எல்லாரும் கேட்டுக்காங்க.
பிண்டம் பிடிப்பது.
எங்க அப்பனுக்கு தொழில் வந்து புண்டை பிடிக்கிற.
அதாவது பிண்டம் என்றால் ஒரு உயிர் கருவை உருவாக்குவது.
ஓ, உருவம் செய்ய
ஆமா, உன்னை உற்பத்தி செய்தது என் தந்தையார் தான்.
எங்க அப்பன்.
எங்க அப்பனா?
எங்க அப்பன்.
ஏய் எங்க அப்பன்டா?
எங்க அப்பன்.
உங்க அப்பா எப்படி பண்ண சொல்லு.
எங்க அப்பா எங்க அம்மா சொல்லி
அதாவது நீ அப்படி சொல்லலாம், இருந்தாலும் அதற்கு மூல காரணமே எங்க அப்பன் தான்.
என்ன காரணம்?
நாராயண நாராயண.
சரி, மூளை காரணம் உங்க அப்பனே இருந்துட்டு போகுது.
உன்னை உற்பத்தி பண்ணது எங்க அப்பன் தான்.
உங்க அப்பனே இருந்துட்டு போகலாம்.
உங்க அப்பனை உற்பத்தி பண்ணது உங்க அப்பனை உற்பத்தி பண்ணது என்னோட அப்பன் தான்.
எங்க அம்மால போய் செருப்பு அடிக்கிறது நாளைக்கு. உங்க அப்பன்
அதாவது யார்?
யார்?
பிரம்மதேவன்.
பிரம்மன்.
ஆமா.
புண்டை பிடிக்கிறாளே, புண்டை பிடிக்கிறாளே.
ஏய் பிண்டம் பிடிப்பது வேற. எனக்கு தொழில் என்ன தெரியுமா?
என்ன தெரியல?
தெரியுமா?
சொன்னால் தெரியும்.
இவ்வளவு நேரம் பேசிருந்து நீ கம்மா இருக்கணும். என் தொழில நான் சொன்னா நீ தாங்க மாட்ட.
சொல்லியா தான் பார்க்கலாம்.
வா தெரிவிக்கிறேன் வா.
சொல்லுவான்.
நாராயண நாராயண. சிசியா, சிறியர்களை கூட்டுவேன், ஒரு சிறிய கலகம் மூட்டுவேன். சிறியர்களை கூட்டுவேன், ஒரு சிறிய கலகம் மூட்டுவேன். சிசியா, பெரியர்களை கூட்டுவேன், ஒரு பெரிய கலகம் மூட்டுவேன். ஆட்டுவேன் பாட்டுவேன் பம்பரமாய் சுருட்டுவேன். சிசியா, இருக்கட்டும்.
மகாராஜா
ஆட்டுவேன் பாட்டுவேன் பம்பரமாய் நாராயண நாராயண.
ஒரு வேலை
சிசியா, என் தொழிலை கேட்டாய் அல்லவா?
சொன்னால் தெரியும்.
சிறியோர்களை கூட்டுவேன், ஒரு சிறிய கலகம் மூட்டுவேன். பெரியோர்களை கூட்டுவேன், மிக பெரிய கலகத்தை மூட்டி விடுவேன்.
அப்ப நீ சொல்ல போனா நீ புண்டு மூட்டி.
ஏய்,
அப்ப என் குடும்பத்துக்கு எடுத்துவ நீ தான்.
உன் குடும்பத்தில் ஆயிரம் எடுத்த, அதாவது
என் குடும்பத்துக்கு எடுத்துட நீ தான். கை வச்சுட்டு போயிருச்சு.
என்ன ஆச்சு உன் குடும்பத்துக்கு?
கோர்ட்டு கேசுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
என்னடா ஆச்சு?
இவன் வந்து புண்டு மூடி திட்டினே அவனு. என்ன ஆச்சு? கேஸ் கேஸ் நடத்துறது மேட்டு பேசுறீங்க.
அதுதான் கேஸ். என்னடா ஆச்சு?
கேஸ் நக்கிட்டு போயிருச்சு. ஒரு பிள்ளைய போய் அப்படிதான் நின்றுட்டு இருந்தேன். பாப்பான்னு அதே தான் காரணம் கொடி குள்ள போட்டுட்டாங்க.
கை வைக்காத புகஞ்சு போற போகுது.
அது பவஞ்சாங்க போகுது. கேஸ் நீ பண்றதா பண்ணிமா?
அது மட்டுமா, பெரியவர்களை கூட்டுவேன் பெரிய கலகம் மூட்டுவேன், சிறியோர்களை கூட்டுவேன் சிறிய கலகம் மூட்டுவேன்.
ஆ ஆ ஆ
அப்படியே எல்லாத்தையும் ஆட்டுவேன் பாட்டுவேன் பம்பரமா சுழட்டுவேன்.
ஆ ஆ என்ன சொல்லு?
அது மட்டுமல்ல, இன்னும் 27 ரூபா.
ஆ
வேலவர்க்கும் விக்கீனர்க்கும் வேண்டிய கலகம் செய்வேன். வேலவர்க்கும் விக்கினர்க்கும் வேண்டிய கலகம் செய்யுவேன். வேலவர்க்கும் விக்கினர்க்கும் நாராயண சிசியா. அதாவது வேலவர்க்கும் விக்கினருக்கும் நான் ஒரு கலகம் செஞ்சிருக்கு தெரியுமா?
என்ன எப்படி
எப்படி தெரியுமா? பரமசிவன் குடும்பமே என்னால பிரிஞ்சுக்கிறோம்.
என்ன சொல்ற? நீ தான் புண்டு முடி தெரியும் சொல்லு.
ஞாபகம் வச்சு மனசு வச்சுக்க, மனசுல வச்சு இந்த மாதிரி எங்கிட்ட பேசு.
சரி சாமி,
பரமசிவன் குடும்பமே என்னால பிரிஞ்சுக்குது.
பகவான அந்த கைலாசவாசினி பிரிச்சுக்கிற.
கைலாசம் மட்டும் இல்ல, நான் மனசுல வச்சுட்டுனா கைலாசம் கவர்மெண்ட் ஆகுது, கைலாசம் ஆகுது, அத்தனை பிரிச்சு வச்சுட்டு போயிடும்.
ஆ ஆ
ஞாபகம் வச்சுக்க.
ஆ சரி சொல்லு.
எப்படி தெரியுமா?
இப்படி ஒரு நாளில்
அன்று ஒரு நாளையில் எனக்கு ஒரு ஞானப்பழம் என்று சொல்லக்கூடிய மாம்பழம் கிடைத்தது
ஞானப்பழம் சொல்லக்கூடிய மாம்பழம்.
என்று சொல்லக்கூடிய மாம்பழம் கிடைத்தது. அன்றைக்கு எனக்கு கலகம் எதுவும் கிடைக்கவில்லை.
ஆ ஆ
யோசித்து பார்த்தேன், இந்த மாம்பழத்தை நாம சாப்பிட்டா இன்னைக்கு கலகம் கிடைக்காது.
ஆ ஆ
அப்படி கலகம் கிடைக்காவிட்டால் சிரசானது 16 சுக்கா வெடிச்சு விடும், வயிறு உப்பு விடும், மூட்டை பெருத்து விடும். அதனால இந்த மாம்பழத்தை வச்சு நம்ம கலகம் மூட்டோம்.
ஆ மாம்பழத்தை வச்சு கவலை மூட்டணும்.
எப்படி எங்க போனா நமக்கு கிடைக்க கலகத்தை பார்த்தேன்.
ஆ
உடனே உடனே எங்க சொல்ல தெரியுமா?
எங்க?
கைலங்கிரிக்கு சென்றேன்.
ஆ
பாட்டியாகிய பார்வத அம்மையாரும் பரமசிவனும் பொற்பிடத்தில் அமர்ந்தார்கள் இருந்தார்கள்.
ஆ ஆ
சென்று அவர் பாதத்தை வணங்கிவிட்டு அந்த மாம்பழத்தை தன் தாத்தாவாகிய பரமசிவன் கையில் கொடுத்தேன். ஆஹா, அருமையாக கனி இருக்கிறது, நம் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவோம் என்று சொல்லி தன் மனதிலே எண்ணம் கொண்டிருந்தார். அந்த எண்ணம் கொண்டிருக்கும் பொழுது உடனே யார் விநாயகமூர்த்தி அவரிடத்தில் வந்து, தந்தையே அந்த கனியை எனக்கு கொடு என்று கேட்டார்.
பிரம்மதேவன் இது ஈஸ்வரனும் கனியை எடுத்து கொடுத்து விட்டார். அப்படி கொடுத்த சமயத்திலே அதன் பிறகு உடனே யார் முருக பகவானும் வந்து விட்டார்.
முருக பகவான்
முருகனும் வந்து விட்டார். ஆஹா, அண்ணனுக்கு மட்டும் கனியை கொடுத்திருக்கிறீர்கள் அல்லவா, எனக்கு எங்க கனி என்று கேட்கும் பொழுது தாயாகப்பட்ட பார்வதி அம்மன் இருந்தாலும் பெத்த பாசம் இல்லையா, ஆளுக்கு சரிபாதியா அறுத்து எடுத்துக்கான்னு சொன்னாங்க. யார்? தாயாகப்பட்ட பார்வதி.
பார்வதி சக்தியாகப்பட்டது.
நாராயண நாராயண.
கேவிட்டு வா என கேவிட்டு வா என.
அப்ப அப்ப நான் என்ன சொல்லுவேன், அறுத்து சாப்பிட்டா நமக்கு கலகம் கிடைக்குமா?
கிடைக்காது, செத்து போயிருவேன்.
கலகம் கிடைக்காது. ஆனால் பாட்டி அறுக்க கூடாது, அப்படியே தான் உண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஒண்ணு சொன்னேன்.
அப்படியாக
இதை பார்த்த உடனே அதாவது என் பாட்டியாகப்பட்ட தாத்தாகப்பட்ட ஈஸ்வரன் என்ன சொன்னார், உலக 56 தேசத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம் என்று சொன்னார்.
என்ன சொன்னார்? ஞானபலம்.
ஆமா, முருகன் உடனே மயில் மீது ஏறி உலக 56 தேசம் உடனடிக்குள் சுற்றுவ கிளம்பி விட்டார். சுத்தி முத்தி பார்த்தா விநாயகர் பெருசால வாங்கணும். இதான் இங்கே பாரு, பெருசா சிலைக்கு சொன்னான். அங்கே எங்க போகாத வா, காலு கீழே இருக்குது பாரு, அதான் விநாயகர் காலு கீழே இருக்குது.
எங்க பெருச்சரிக்கல வாங்க. எங்க ஏ நவராயா? ஆமா, சொல்லுங்க.
அதாவது அவர் பெருசாலை வாகனம் ஏறி உலக 56 தேசம் சுத்த புறப்பட்டார். பெருசாலை எங்க போவோம்?
எங்க போவோம்?
கங்கை உள்ளதான் போவோம் சேர்க்கிறாரு. அதனால யோசனை பண்ணி பார்த்தாரு, உலகத்தை சுத்தமான சொல்லிட்டு, அதாவது தன் தாய் தந்தை சுத்துவது ஒன்றுதான், இந்த உலகத்தை சுத்துவது ஒண்ணுதான். அதனால தன் தாய் தந்தையை சுற்றி இந்த நாணப்பழத்தை வாங்கிக்கான்னு சொல்லி அந்த நாணப்பழத்தை அவர் பெற்றுக் கொண்டார்.
மா மா.
அப்பதான் ஆரம்பிச்சது அந்த கழகம். எப்படி நமக்கு கிடைச்சிருச்சு கழகம்?
எப்படி கழிச்சா?
உலக 56 தேசத்தை உடனேக்குள் சுத்தி வர சொல்கிற யார்?
எங்க?
முருகப்பெருமான் சென்றிருக்கிறார். அவருக்கு இந்த பலன் கிடைக்கவில்லை.
இருக்கிறாங்க.
தன் தாய் தந்தையை சுத்தி பலத்தை பெற்றுக் கொண்டாரே யார்?
யார்?
விநாயகர் பெருமான். முருகர் வந்து பார்த்த, ஆஹா, நீங்க மூத்த பிள்ளைக்கு தான் நீங்க பணம் கொடுத்திருக்கீங்க, இளைய பிள்ளை எனக்கு வஞ்சகம் செஞ்சுட்டு சொல்லிட்டு அன்று கோபித்து போனவர் தான்.
எங்க போனாரு?
எங்கடா இருக்கிறாரு?
எங்க பழனியில அரோகரா கந்தனுக்கு அரோகரா கோமணத்தோட.
எப்படி இருக்கிறாரு? அது எப்படி இருக்கிறாரு? கோமணத்தோட இருக்கிறாரு. எங்கிட்ட வச்சுக்கினா முருகப்பெருமானுக்கு கோமணம் தான் முடிஞ்சிச்சு.
இல்லையே, நான் பார்க்கும்போது கோமணத்தோட இல்லையே.
நீ பார்க்கும்போது
ஆ,
ஆமா,
அது ஒரு அவதாரம் எப்படி இருந்தா தெரியுமா? கோமணமே இல்லாத இருந்தா இப்படி
குழந்தை அவதாரமா இருக்கும், பாலமுருகனா இருக்கிறது.
பாலமுருகன்ல நாங்க ஒரு கோயிலுக்கு போனோம். என்ன கோயில் தெரியுமா? புண்டைநல்லூர் மாரியம்மன் கோயில்.
ஏய், புன்னைநல்லூர் மாரியம்மன்.
புண்டைநல்லூர் மாரியம்மன் கோயில்.
புன்னைநல்லூர் மாரியம்மன்.
ஏ சாமி எப்படி இருக்குதுன்னு எல்லா சட்டிங்களும் அது உண்மையாலுமே ஓம் செட்டி கோயில் மாலை போட்டு போகும்போது எப்படி இருக்குதுன்ற நாங்களும் போனோங்க அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு. பஸ் நேரத்துல எல்லாரும் கோயிலுக்கு போலான்னு போனோம். திப்பு திப்புன்னு. ஏப்பா சாமி எப்படி இருக்குதுன்ற எல்லா சட்டி பொம்பளை சட்டி பூரா நின்றுக்குது இப்படி. என்னடா இங்கே தான் சாமி இருக்க மாட்டேங்குது, விரதம் இங்கே வந்தாலும் சாமி பார்த்துட்டு போனாலும் சாமி வரம் கொடுக்க மாட்டேங்குது. போய் பார்க்குறேன். ஏப்பா அந்த சாமி ஒரு பெரிய சாமி, மொட்டையை அடிச்சுக்கிட்டு தள்ளி முருகனாட்டமே ஒரு ஒட்டு துணி இல்லாத இருக்குதே. அத்தனை சாமின்னு வந்த பொம்பளை சாமி பூரா இப்படி அப்படியே பார்க்கலாங்க.
நாராயண நாராயண.
அது மாதிரி தெரிஞ்சு பழனியில.
அதாவது பகவான் குடும்பத்துக்கே கோமணம் தான் மிஞ்சிருக்குது.
ஆமா,
எங்கிட்ட எத்துக்குன்னு அது கூட மிஞ்சாது.
ஏற்றுக்கவே மாட்டேன் சாமி. நாரதரே, நீ வந்த வேலை என்றோம்
அது மட்டும் இல்ல, இன்னும் தெரிய
ஒண்ணு போதும் சாமி. நீ சொல்லு வாத்தியார், நீ சொல்லு.
நான் பிள்ளையை கிள்ளிடுவேன், தொட்டிலும் காட்டிடுவேன். என்ன பிள்ளையை கிள்ளிடுவேன், தாயாரு வந்து கேட்டால் தக்க பதில் உரைத்திடுவேன். தக்க பதில் உரைத்திடுவேன். நாராயண நாராயண.
நாராயண நாராயண.
சிசியா, அதாவது பிள்ளையும் கிள்ளிடுவேன், தொட்டிலும் ஆட்டிடுவேன்.
நாரதரே, தொட்டில் மாட்டிடுவீங்க.
தாயார் வந்து கேட்டால் அதற்கான தக்க பதில் உரைத்திடுவேன். என்னிடத்தில் எக்கச்சக்கம் தெரிவிக்காது, ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளவா. எக்கச்சக்கம் தெரிவித்தால் பின்விளைவுகள், பின்விளைவும் முன்விளைவும் செமையா இருக்கு, ஞாபகம் வச்சுக்க.
என்ன கூதி வேலவோ கழகமா சுத்தமா இப்பதான் நல்லா இருக்குதுன்னு எடுத்து விட்றாது.
நமக்கு அட்ரஸ் சொல்ல வீட்டுக்கு.
அட்ரஸா இங்க இருந்து சேலம் மெயின் ரோடு, மேட்டூர், மேட்டூர்ல போற கோயில்படி.
ஏன்னா வெள்ளாத இருக்கிறவனுக்கு என்ன மேட்டூர் அட்ரஸ் போறேன்னு.
வெள்ளாத்துல இருந்தேன் 2 வாரமா இப்ப இல்லை.
ஏன் இருந்தாலும் இருக்கட்டும், நாம வந்து வெகு நேரம் ஆனதையா நமக்கு கலாயம் கிடைக்கல.
அது வேண்டாம். ஆமா சாமி, ஆமா.
எங்க போலாம்?
எங்க போலாம்? எங்க வரது? அங்க வரதா?
பார்த்தா
அப்படியே உட்காரு. அங்கே கல்லுகாம் இல்லை சாமி, கலகம் கிடைக்கும். உட்காரு.
எதுக்கு?
கலகம், இந்த கலகம் கிடைக்கும் தான், எதுவுமே இல்லை. இங்க இருந்து அந்த ஆயா மண்டியை உடைச்சினா உனக்கு கலகம் கிடைக்கும்.
ஏண்டா காலையெல்லாம் வீட்டுக்கு உமி வீட்டுக்கு போறதா இல்ல இப்படியே எங்க வெள்ளாத்து ஸ்டேஷனுக்கு போறதா? நானு
பாரு பெருமாளை பாரு. அப்படி
இந்த ஆயா மண்டையை உடச்சு விட்டா 108 வரும்.
இவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவான்.
நான்
அல்ப புண்டை.
அதான் நான் என்ன கேட்டேன், வீட்டுக்கு உமி வீட்டுக்கு போறதா இல்ல இப்படி போலீஸ் போறதா?
ஊந்தி விட்டு போ.
நானு ஏன்னா இந்த கல்லு ஆட்டுறது வேற வேணாம்.
சரி கிளம்பு.
நாமளும் மும்மூர்த்தி மக்களை செல்ல வேண்டும்.
ஆமா போலாம்.
போலாமா? பொட்டி
ஓட்டு மாட்டா தண்ணி மேலே.
மும்மூர்த்தி மக்களை மும்மூர்த்தி பண்ண தன்னனா.
நாடினான் நாரதனும்.
ஏ பிள்ளை குட்டி போகாத.
ஆறு மைல் தான் கடந்தானோ நாரதனும். சிசியா போலாமா? அவன் அதிவேகமா தான் நடந்தானோ நாரதனும். சிசியா
ஓஹோய் நல்லா பிறந்துங்களோ?
சிசியா, நம்மளும் மும்மூர்த்தி வந்து விட்டோம். யார் வராங்கன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.